சிவபெருமான் பாற்கடலில் இருந்து தோன்றிய நஞ்சினை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரையோதசி கூடிய சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து ஈஸ்வரனை வழிபட்டால் சனியின் பிடியில் இருந்து விடுபடலாம். சனி தோஷமும் விலகும். மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பன்மடங்கு பலன்களை அளிக்க வல்லது. அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நீங்கி இன்பமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கின்றது. சனி பிரதோஷத்தின் போது கிரிவலம் வந்தால் பிறவிப்பிணி அகலும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். பிரதோஷ நாளன்று காலை வீட்டிலுள்ள சுவாமி படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்து சிவ நாமாவளிகளை படிக்கலாம். மாலையில் பிரதோஷ வேளையில் அருகில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவன், பார்வதி மற்றும் நந்தி
தோஷங்கள் நீக்கும் பிரதோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம். நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடன் அருளாலே தீரும்.